அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இன்று சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பூர்ணராஜன் பாபு வரோனிதா அவர்கள் காலத்தை வென்ற கலாம் என்ற தலைப்பில் கவி பாடுகிறார். நீங்களும் பேசலாம், கவி பாடலாம். திறமைகளோடு வாருங்கள், வாய்ப்புகள் உங்களுக்காகவே. நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, இணை பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அமுதென்பேன் உயிரென்பேன் அம்மழகு தமிழென்பேன் முத்தமிழ் வழங்கிய மூத்த மொழி என்பேன். தரணியின் செம்மொழியே தன் திறந்தனியா தமிழ் மொழியே விஞ்சு தமிழால் நெஞ்சமது விம்மிட தமிழ் அன்னை தாழ் பணிந்தேன். அனைவருக்கும் வணக்கம். காலத்தை வென்ற கலாம். உறவா புகழ் கொண்ட ராமேஸ்வரத்தின் மைந்தனும் மறவா மாண்புகழ் படைத்த மக்களின் தலைவனும். உறவா புகழ் கொண்ட ராமேஸ்வரத்தின் மைந்தனும் மறவா மாண்புகழ் படைத்த மக்களின் தலைவனும். மானிட வாழ்வு செழிக்க வென்றுதித்த மனித ஆற்றலின் ஞானி எங்கள் அப்துல் கலாம் ஐயா. மானிட வாழ்வு செழிக்க வென்றுதித்த மனித ஆற்றலின் ஞானி எங்கள் அப்துல் கலாம் ஐயா. ஈரேழுலகிலும் ஈடிணை இல்லா புகழிலும் உம்மை மிஞ்சிட எவருண்டு. ஈரேழு உலகிலும் ஈடிணை இல்லா புகழிலும் உம்மை மிஞ்சிட எவருண்டு. சோதனைகளை சாதனைகள் ஆக்கிய சரித்திரத்தின் நாயகனே. சோதனைகளை சாதனைகள் ஆக்கிய சரித்திரத்தின் நாயகனே. ஆற்றலிலும் பேராற்றல் கொண்டு அறிவியல் உலகின் நச்சாணியாய். ஆற்றலிலும் பேராற்றல் கொண்டு அறிவியல் உலகின் நச்சாணியாய். விண்வெளியில் வியூகம் வகுத்தே வியக்க வைத்த விஞ்ஞானி. விண்வெளியில் வியூகம் வகுத்து வியக்க வைத்த விஞ்ஞானி. அறிவாற்றலின் விரிவாக்கமாய் அகிலமே வியந்து நோக்கிட தமிழனின் தலை நிமிர்ந்திட தரணியில் தடம் பதித்த தமிழ் மகன் நீ. தமிழனின் தலை நிமிர்ந்திட தரணியில் தடம் பதித்த தமிழ் மகன் நீ. அகையிருள் கிழித்த அகல் விளக்காய் அக்கினி சிறகின் அனுபவம் தந்து. அகையிருள் கிழித்த அகல் விளக்காய் அக்கினி சிறகின் அனுபவம் தந்து. இளைஞர் சிறகை விரித்திட கனவெனும் தீயினை வளர்த்த கலங்கரை விளக்கு நீ. இளைஞர் சிறகை விரித்திட கனவெனும் தீயினை வளர்த்த கலங்கரை விளக்கு நீ.
ஏழ்மையை அழிக்க வென்று ஏக்கம் கொண்டாய், ஏன் இந்த நிலை என்று தூக்கம் துளைத்தாய். ஏழ்மையை அழிக்க வென்று ஏக்கம் கொண்டாய், ஏன் இந்த நிலை என்று தூக்கம் துளைத்தாய். ஏற்றமிகு வாழ்வதனை எல்லோரும் பெற்றிடவே எண்ணங்கள் நூறு கொண்டாய். ஏற்றமிகு வாழ்வதனை எல்லோரும் பெற்றிடவே எண்ணங்கள் நூறு கொண்டாய். கனவு காணுங்கள், கடமையை செய்திடுங்கள். கனவு காணுங்கள், கடமையை செய்திடுங்கள். காரிருள் போக்கிடவே கல்வியை நேசியுங்கள். காரிருள் போக்கிடவே கல்வியை நேசியுங்கள் என்றே கனிவாய் உரைத்த எம் கனவு நாயகனே. வாய்ப்பினை தேடி வாழ்வினில் லட்சியத்தை கொண்டிடு, வருங்காலம் எம் கையில். வாய்ப்பினை தேடி வாழ்வினில் லட்சியத்தை கொண்டிடு, வருங்காலம் எம் கையில். நம் நம்பிக்கை நட்சத்திரமாய் நடுவானில் ஒளி வீசிடுவீரே எந்நாளும். நம் நம்பிக்கை நட்சத்திரமாய் நடுவானில் ஒளி வீசிடுவீரே எந்நாளும். காலம் முழுவது போற்றிடும் காலத்தை வென்ற கலங்கரை விளக்கு அப்துல் கலாம் ஐயா புகழ் பரப்பிடவே கரம் கோர்த்திடுவோம் வாரீர். நன்றி, வணக்கம்.